Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், என்ன பேச போகிறேன்? இன்னும் 10 நாள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச்சு சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி சேப்பாக்கில். ரைட், நிறைய விஷயங்களுக்கு அதை பற்றி பேச போகிறியா கேட்பீங்க. இல்லை, வேறு ஒன்று பேச போகிறேன். அது பொறுமையாக பேசணும், டைம் இருக்குது 10 நாள். அதை பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குது. ரோஹித் சர்மா, எஸ், அவர் ஸ்பெகுலேஷன் ஆல்ரெடி எல்லா நியூஸ் பேப்பரு மீடியா கீடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்த வருஷம் சிஎஸ்கேக்கு விளையாட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு ஃபார்மர் கிரிக்கெட்டரோட ஆசை எனக்கு இதுதான் வேறு போட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய டேக் அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்ட்டு. எஸ், ஏன்னா ஃபேன் ஃபாலோயிங் பயங்கரம் ரோஹித் சர்மாக்கு. ரைட், ரோஹித் சர்மா 5 டைம் கப்பு ஜெயிச்சவர் தெரியும். எஸ், தோனி மாதிரியே. இப்போ ஹார்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போகிறார் மும்பை இந்தியன்ஸ். அண்ட் அதுக்கு அவருக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அது இன்னொரு வீடியோ தனியாக எடுத்துகிட்டு வரார். ஹார்திக் பாண்டியாக்கு என்னென்ன சேலஞ்ச் இப்போ ஃபேஸ் பண்ண போகிறார் இந்த ஐபிஎல்னு. ஸோ இந்த ரோஹித் சர்மா கேப்டன்சி விட்டு தூக்கிட்டு ஹார்திக் ஆக்கும் போதே 2 மாதம் முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஃபேன்ஸ்க்குள்ளே பயங்கர சோஷியல் மீடியா எல்லாருமே இன்னும் ரோஹித்துக்கு சப்போர்ட்டு குமிஞ்சுது. நீங்கள் எப்படி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஒரு தடபுடான ட்ரெண்டிங்லேயே இருந்தது அந்த விஷயங்கள். அண்ட் நிறைய பேர் நிறைய மாதிரி சொன்னாங்க. ஃபார்மர் பிளேயர்ஸ் ஒரு வருஷம் ரோஹித்தை கேப்டன்சி வச்சு அப்புறமா ஹார்திக் கொடுத்துருக்கலாம், ஏன் அவசரப்பட்டாங்க என்ன ஏதுன்னு. எனிவே அதை பற்றி என்ன இப்போ அலசிட்டோம். இப்போது ரோஹித் சர்மா IPL 2025 சிஎஸ்கேக்கு விளையாட வாய்ப்பு இருக்குது, லீடு பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கேன். அதை பற்றி என்னென்னு ஒருத்தர் கேட்டார். எனிவே நான் போடுறதா இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அடுத்த வருஷம் இருக்குது இல்லையா IPL 2020, அது மெகா ஆக்ஷன். எல்லாரையும் தூக்கி டபாவில் போடு. நடந்தது தெரியுமா? 2022ல் 3 வருஷத்துக்கு இருந்தாங்க. ஹார்திக் பாண்டியா கூட இங்கே போனார் குஜராத்துக்கு, ஃபேப் டுப்ளசி ஆர்சிபிக்கு போனாங்க, ஞாபகம் இருக்கணும். அதே மாதிரி ஆப்ஷன் இப்போ நடக்க போகுது 2025ல். ஆச்சா, அது ஒரு அதனாலேயே ரோஹித் சர்மா சிஎஸ்க்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக மெகா ஆப்ஷன் 3 பிளேயரு 4 பிளேயர் ரீட்டைன் பண்ணலான்னு தான் கண்டிப்பாக விஷயம் வரப்போகுது. லாஸ்ட் டைம் அப்படி தான் இருந்தது தெரியுமா? லாஸ்ட் டைம் சிஎஸ்கே உதாரணம் எடுத்துங்களேன், 2022ல் MoeenAli, தோனி, ஜடேஜா, ருத்ராஜ் இந்த 4 பேர் தான் ரீட்டைன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி 4 பேர் வச்சாலே இவங்க ரீட்டைனிங்க்கு கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியா ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சீசன் தான் ஆகுது. அவர் ரீட்டைன் பண்ணுவாங்க, பும்ரா ரீட்டைன் பண்ணுவாங்க, சூரியகுமார் யாதவ் ரீட்டைன் பண்ணுவாங்க, இஷான் கிஷனுக்கெல்லாம் இஷான் கிஷனோ திலக் வர்மாவோ ஃபாரின் விடணும். ஸோ அதனால இப்போ கண்டிப்பாக ரோஹித் சர்மா ஒருத்தர் கேப்டன்சி எடுத்தோன்னே he may also want ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமே. ஸோ இப்போ சிஎஸ்கேன்னும் போது சிஎஸ்கே மோஸ்ட் ப்ராப்ளி தான் லாஸ்ட் சீசனாக இருக்கும். தோனி போன சீசனே ரிட்டையர் ஆயிரன்ட்டார். அவர் தான் ஸ்டார்ட் ஆச்சு டோர்னமெண்ட்டு. பட் ஃபேன்ஸோட not only Chepauk போகிற கிரவுண்ட் எல்லாத்துலேயும் அவரோட சியரப்பை பார்த்துட்டு தோனியே சொன்னார், I will try my level best, fitness கரெக்டாக இருந்தால் நான் அடுத்த சீசன் விளையாடுவேன்னா அந்த வந்துட்டார். சேப்பாக்கில் ப்ராக்டிஸ் ஓடிட்டு இருக்கு, அவர் கண்டிப்பாக விளையாடுவார். ஸோ ஆனால் next year definitely not. I mean age is catching, மனசு சொல்லும் விளையாடணும்னு, உடம்பு ஒத்துழைக்குங்களா, அதில் ஒரு விக்கெட் கீப்பர். அதனால் கண்டிப்பாக மெகா ஆக்ஷனில் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க என்னன்னு நிறைய சர்ப்ரைசஸ் கூட காத்திருக்கலாம். ஸோ ரோஹித் சர்மா கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் அவரை வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, அவரே ப்ரிஃபர் பண்ண மாட்டார். ஏன்னா இது இந்த ஒரு கேப்டன்சி விட்டு எடுக்கும்போது எவ்வளோ சோஷியல் மீடியாவில் அவங்க விஷயங்கள் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ரோஹித் சர்மா 5 கப்பு ஜெயிச்சு, அவர் வந்ததுக்கப்புறம் தான் 5 கப்பு ஜெயிச்சது. ரோஹித் வந்து சிஎஸ்கே வந்தால் கண்டிப்பாக சிஎஸ்கே ஒரு கேப்டன் வேணுமே. கெய்க்வாடை போடுறதா ஜடேஜா போடுறதா, நானே ஒரு வீடியோ போட்டேன் பேக்கப்னு. கேப்டன் நிறைய பேர் ஜடேஜா சொன்னீங்க. பட் நான் அது என் வீடியோலையும் சொல்லியிருந்தேன், ஜடேஜா வாய்ப்பு இல்லை. ஏன்னா 7 மேட்ச் விளையாடி ஃப்ளாப் ஆயிடுச்சு. எல்லாருமே எல்லா குட் பிளேயரும் குட் கேப்டனாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. Average player can be a good captain. உதாரணத்துக்கு சொன்னால் டேரன் சாமி 2 வேர்ல்ட் கப் ஜெயிச்சார் T20 west இண்டீஸ்க்கு. அவர் ஒரு ஆவரேஜ் பிளேயர் தான், bowler and batsman, but is a very good leader. So அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து கேப்டன் கண்டிப்பாக ருத்ராஜை போடுவாங்களா இல்லையான்னு இந்த கேள்விக்கு எல்லாமே விட ரோஹித் சர்மா இங்கே வந்துட்டாருன்னா ஒரு விட தானே. ஏன்னா அவர் இன்னும் ஒரு 4-5 வருஷம் ஈஸியாக விளையாடலாம். இப்போ 40+ வரைக்கும் தோனி விளையாடாரு, இம்ரான் தாஹிர் விளையாண்டாரு, பிரவீன் தாம்பே விளையாண்டாரு. ஸோ இவரும் 40+ வரைக்கும் விளையாடலாம். Tremendous form, tremendous cricketing brain உங்களுக்கு தெரியும். தோனி அண்ட் ரோஹித் சர்மா, தோனி கேப்டன்சியில் ரோஹித் சர்மா நிறைய விளையாடிருக்காரு அண்ட் அவரும் நிறைய கற்றுந்துருப்பார் சிஎஸ்கே டீமை எப்படி வழி நடத்தணும்னு தோனியும் கூட ஐடியா இருந்திருக்கும். So chances are there, anything can happen in cricket. என்ன வேணால் நடக்கலாம் கிரிக்கெட்டில், you know. And பார்ப்போம். பெரிய பெரிய பிளேயர்லாம் வரமாட்டேன்னு சொன்னதாகட்டும், நடுவில் இன்ஜுரின்னு உட்கார்ந்ததாகட்டும், நோபடி எக்ஸ்பெக்டட் ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷனுக்கு சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு ஆச்சு இல்லை. ஸோ நடக்கலாம். யாராவது ரோஹித் சர்மாக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸை ஸ்கை இல்லைன்னா பும்ரா நினைக்கும் போது வந்தார்ல ஹார்திக் பாண்டியா, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு எதிர்பாராத எதிர்பார்க்க டக்குன்னு பேட் கமின்ஸ் 20 கோடி கேப்டன் ஆயிட்டார் எஸ்ஆர்ஹெச்சுக்கு. போன சீசன் வரைக்கும் எங்கே இருந்தாருன்னே தெரியல. அதே மாதிரி Mitchell Starc left arm fast ball 24 கோடின்னு நினைக்கிறேன். அவர் ஒரு டீம் எடுத்து வச்சிருக்கு, நாங்கள் வச்சுக்கிறோம். ஸோ என்ன வேணால் நடக்கலாம். But cricket to move forward, Rohit Sharma CSK lead பண்ணி இங்கே வந்தால் நல்லாயிருக்கும். We all know that. And இதே சேப்பாக் கிரௌண்டில் தான் 100 அடிச்சார் ரோஹித் டெஸ்ட்டில். ஸோ இதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். உங்கள் டேக் என்ன இதை பற்றி? மெகா ஆக்ஷன் வர்றதுனால தான் இது. அது மட்டும் இல்லைன்னா இந்த ஸ்பெகுலேஷன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ட் இப்போ கேட்பீங்க, ஃபார்மர் பிளேயர் யார் அது சொன்னது எனக்கு ஆசையாக இருக்குன்னா, ராயுடு, அம்பத்தி ராயுடு. சந்தோஷ் அம்பாத்தி ராயுடு வந்து மும்பைக்கு விளையாடிருக்காரு, சிஎஸ்கே விளையாடிருக்காரு. Is a right person to tell actually. ஏன்னா அவர் வந்து அந்த கேம்ப்ல இருந்திருக்காரு, சிஎஸ்கே கேம்ப்ல இருந்திருக்காரா. ஸோ அவரோட இன்புட்டு இருந்தால் மேபி வரலாம். ஏன்னா ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ரோஹித் சர்மா IPL 2025க்கு சிஎஸ்கே விளையாடி லீட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னொரு 4-5 வருஷம் ரோஹித் சர்மா விளையாடலான்னு அவருடைய டேக். எனிவே அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் கேட்டீங்க கேகேஆர் வீடியோ இங்கேன்னு குஜராத் டைட்டன்ஸ் வீடியோலாம் வருது. ஹார்திக் பாண்டியாக்கு முன்னாடி என்னென்ன சேலஞ்ச் இருக்குன்னு அடுத்தது எடுத்துகிட்டு வரேன். நிறைய விஷயங்களுக்கு பேச எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஒரு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.